ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் தான். ஸோ கங்கை அமரன் வந்து இப்போ chinmayiக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் பல விஷயங்கள் இவர் கூட பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ இப்போ இத்தனை வருஷமா chinmayi மீ டூ மூவ்மெண்ட் சொல்லும் போது யாருமே வரல, இப்போ வரதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இந்த மீ டூ அப்படிங்கிறது 2018 டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் இருக்கக்கூடிய 2 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய ராதாரவி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அது பெருசாக அது ஆக்ஷன் எடுக்காமல் இருந்திருக்காங்க. அதுக்கு இவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. இவங்க கொடுத்தோடனே இன்னும் சில பேர் எனக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சில பேர் சொன்னோடனே அதை வந்து ஒரு பெரிய மீ டூ மூவ்மெண்ட்டாக மாற்றினாங்க. அதுக்கு அந்த இது அப்படியே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு பெருசாக அவங்க இல்லை. அப்புறம் அதுக்கு பிறகு அவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்லையும் அவங்க மெம்பராக இருக்கிறாங்க, சிங்கர் யூனியன்லையும் மெம்பராக இருக்கிறாங்க, மியூசிஷியன் யூனியன்லையும் மெம்பராக இருக்காங்க.
ம்
டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்ல ஏதோ அவங்க சந்தா கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்ல இருந்து அவங்கள வந்து இது பண்ணிட்டாங்க, டெர்மினேட் பண்ணிட்டாங்க.
ம்
அப்போ அதனால டப்பிங் அவங்க பேச முடியாது. அதனால அதுக்கு பிறகு என்ன காரணம்னு தெரியல, அவங்க சிங்கர் யூனியன்லேருந்தும் அவங்கள வந்து ரெட் கார்டு போட்டாங்க. அதுலேருந்தும் அவங்க பேச முடியல. அப்புறம் நிறையா தெலுங்கு அந்த படங்கள் பாட ஆரம்பிச்சிட்டாங்க, டப்பிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இடையில லியோ படம் நல்லா அதுக்கு வந்து த்ரிஷாவுக்கு இவங்க தான் டப்பிங் கொடுத்தாங்க.
ம்
அது ஏன் கொடுத்தாங்க, லியோ படத்தில் வந்து எப்படி கொடுக்கலாம் டப்பிங், இவரை வந்து இவங்களை வந்து பேன் பண்ணி வச்சிருக்கிறோம்னு. அப்போ நம்ம லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணாருன்னா, தெலுங்குல போய் டப்பிங் எடுத்தோம், தெலுங்குல நாங்கள் டப் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு தெலுங்குல போய் அங்கே இருக்கிற அங்கே டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்ல இருக்காங்க.
ஆ
அதன் அடிப்படையில் அவங்க டப்பிங் பண்ணிட்டு வந்தாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுக்கு பிறகு காம்பன்சேட் பண்ணார் லோகேஷ் கனகராஜ், அந்த சங்கத்துக்கு ஏதாவது டொனேட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் போயிட்டு இருந்தது.
ம்
இவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, chinmayi வந்து தொடர்ந்து வந்து vairamuthu மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி என்னை வந்து ஒரு மாதிரி அபியூஸ் பண்ணாரு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பட் இது வரைக்கும் எந்த விதமான ஆதாரத்தையும் அவங்க காமிச்சதில்லை. ஒரு ஃபோன் காலோ, ஒரு வீடியோ காலோ, ஒரு மெசேஜை கூட இது வரைக்கும் நம்ம இல்லை.
ம்
பொது வெளியில காட்டாட்டியும் கூட போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ கோர்ட்டுக்கோ எதுக்கோ போயிருக்கலாம். நிறையா சோர்சஸ் இருக்குது, எதுக்குமே அவங்க போகல. ஆனால் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் கேட்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, chinmayiனுடைய மேரேஜ், chinmayiனுடைய கல்யாணத்துக்கு வந்து vairamuthu வர்றாரு.
ம்
ஸ்டேஜில் பொண்ணு மாப்பிள்ளையும் இருக்கிறாங்க. vairamuthu மேடையில் ஏறி வர்றப்ப இவங்க அவரை பார்த்து ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக ஆகி அவங்க காலில் விழுகிறாங்க. காலில் விழுந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
ஆ
இந்த சம்பவம் அவர் வந்து இது பண்ணதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மேரேஜுக்கு முன்னாடி, ஒரு மேரேஜுக்கு முன்னாடி தன்னை வந்து ஒரு மாதிரியா தப்பாக ட்ரீட் பண்ணவர் எப்படி நீங்கள் மேரேஜ் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணுவீங்க?
ம் ம் ம்
இன்வைட் பண்ணிட்டாலும் கூட, ஒரு கட்டாசிக்கு இன்வைட் பண்ணிட்டாலும் கூட அவரை அந்த மேடையில் நீங்கள் வரவேற்ற விதம், அவர்கிட்ட காட்டின ஆட்டிடியூட்லாம் பார்க்குறப்ப சந்தேகமாக இருக்குது.
ம்
இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட இவங்க பண்ணுறாங்கிற மாதிரி இருக்கு. எல்லாருடைய கேள்வி அதுதான், இவ்வளோ நாளாக நீங்கள் விட்டுட்டு இப்போ ஏன் பேசுறீங்க, எந்த ஆதாரமும் இல்லாமல் போகிற போக்கில் தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு. அதுக்கு பிறகு தான் இப்போ chinmayi ஃபேன்ஸ் மீட்டுன்னு ஒரு ஷோ ஒன்று பண்ணாங்க வேற யூடியூப் சேனலில்.
ஆமா.
அது கங்கை அமரனுக்கு கெஸ்ட்டாக கூட்டிருந்தாங்க. கங்கை அமரனை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக நிறைய லூஸ் டாக் விடுறாரு.
நிறைய இடங்கள்ல ஒரு ஏஜ் அதான் காரணமா என்னன்னு தெரியல, நிறையா லூஸ் டாக் ilayarajaவை பற்றியே தரமாக பேசியிருக்காரு.
ம்.
நிறையா ilayarajaவை பற்றியே அந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூவில் வந்து அவர் ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் பேசியிருக்கிறார்.
ம்.
அதுக்கு பிறகு எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு இது பண்ணுவார். இப்போ நிறைய விஷயங்கள் பேசுகிறார். ஒரு இன்டர்வியூல கூட சமீபத்தில் பயங்கரமாக அவர் பேசினது சர்ச்சையாக கூட ஆச்சு. அது மாதிரி நிறையா கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கிறார் தொடர்ந்து.
ஓகே.
இப்போ அந்த இஷ்யூவில் வந்து vairamuthuவை பற்றி சில கமெண்ட் அவர் பாஸ் பண்ணியிருக்காரு. vairamuthuவும் அவரும் சமகாலத்தில் கவிஞர்களாக இருந்தவர்கள், நண்பர்களாக இருந்தவங்க, ஒரே இடத்துல இருந்தவங்க தான்.
நண்பர்.
அப்போ அவர் நல்ல கவிஞர் தான், பட் அவர் வந்து நல்ல மனிதர் இல்லை அப்படிங்கிறாரு. அதில் அவர் ரொம்ப குறிப்பிட்டு சொன்னது வந்து இந்த ராஜபார்வையில் வந்த ஒரு பாட்டு, அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறதுன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு.
ம். ம்.
குருடனா இருக்கிறவனுக்கு எப்படி வந்து ஒரு விஷுவலாக அவனுக்கு இது பண்ண முடியும்? என் கண் பார்வையற்றவர்கள் வந்து சிந்திக்கவே கூடாதா? கற்பனை பண்ணவே கூடாதா?
ம்.
இதுக்கு பல விளக்கங்களே vairamuthu சொல்லிட்டார்.
ஆ.
அதாவது கண் பார்வையற்றவர்கள் வந்து அந்திமலை பொழி, அவங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கும் இல்லையா, கனவு இருக்கும் இல்லையா, அதுலேயே அவங்க பாடுற மாதிரியான பாட்டு அப்படின்னு அவர் விளக்கம் சொல்லிட்டார்.
ம். கண்டிப்பா. ம்.
இருந்தாலும் இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிசிக்கலி சேலஞ்சாக இருக்கட்டும், விஷுவல் சேலஞ்சாக இருக்கட்டும், அவங்களையெல்லாம் நம்ம அப்படி சொல்லக்கூடாது, குருடன் செவிடன் மூடன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் அதை மாற்றியே வச்சிருக்காங்க.
ம்.
நம்ம மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றார். ஒரு குருடனுக்கு எப்படி தெரியும், ஒரு குருடனுக்கு எப்படி தெரியும்னு.
ம்.
ஒரு வயது முதிர்ந்தவர், ஒரு பெரியவர், நிறைய படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறாரு, ஒரு இசையமைப்பாளர் இருந்திருக்காரு, இயக்குனர், பன்முக தலைமை கொண்டவர் தான். ஒரு பொது இடத்துல vairamuthuவை நீங்க கார்னர் பண்ணணும், vairamuthuவை மேல் சரிய சேரவாரி தூத்தணுங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்த மாற்றுத்திறனாளிகள் மீதும் நீங்க சேரவாரி தூத்திருக்கீங்க, அவங்களை காயப்படுத்திருக்கீங்க. அப்படித்தானே பார்க்கணும்.
ஓகே. ம்.
குருடன் குருடன்றார், திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம்.
அது நம்மளே சொல்றது கூச்சமா இருக்கு. அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி பயன்படுத்துறாரு. அந்த பாட்டுக்கு உண்டான விளக்கத்தை ilayarajaவும் ஏத்துக்கிட்டாரு. அதை ஏத்துக்கிட்டு தான் அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. கமலஹாசன் ஏத்துக்கிட்டு தான் அதை ஏத்துக்கிட்டு தான் ஷூட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த பாட்டை கொண்டாடி தீர்த்து முடிச்சுட்டாங்க.
ஆ.
இப்ப இதை பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? அதுக்கு உண்டான விளக்கத்தையும் vairamuthu கொடுத்தாரு. கண் பார்வையற்றவர் தன்னுடைய இமேஜ் அதெல்லாம் வந்து கற்பனையில் அந்த மலையை வந்து வர்ணிக்கிறாரு. இதுக்கு வந்து கண்ணதாசன் ஒரு பாட்டு சொல்றாரு, அழகே அழகேன்னு ஒரு பாட்டு.
ம்.
அந்த பாட்டுல கண்ணதாசன் அவங்களும் கண் பார்வையற்றவர், அவர் எப்படி எழுதியிருப்பாரு அப்படின்னு அதை இதே இமேஜ் பண்ற கண்ணதாசன் ஒரு உயரம், vairamuthu ஒரு உயரம், அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா ரெண்டையும் வந்து யார் எப்படி ஜாயின் பண்றாரு பாருங்க, அதுலயே அவர்கிட்ட ஒரு வன்மம் தெரியுது.
ஓகே.
கண்ணதாசனோட உயரம் பெரிய உயரம், கண்ணதாசனுடைய ரசிகர் தான் vairamuthu.
ம்.
கண்ணதாசனுடைய உயரத்தை இன்னைக்கு தமிழ் சினிமாவில் யாரும் நிரப்ப முடியாது. அவருக்கு உண்டான இடம் உயரம் அப்படி இருக்கு.
ம்.
காதலா இருக்கட்டும், காமமா இருக்கட்டும், தத்துவமா இருக்கட்டும், கண்ணதாசன் நிகர் யாருமே கிடையாது. அது vairamuthu ஏற்றுக்குவார். ஆனா நீங்க எந்த ஒப்பீடு பண்றீங்க? கண்ணதாசனையும் vairamuthuவையும் ஒப்பீடு பண்ணி அவருக்குள் அந்த ரசிகர்களுக்குள், கண்ணதாசன் ரசிகர் vairamuthu ரசிகருக்குள்ள ஒரு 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 சண்டையை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்றீங்க. இதுதான் போயிட்டு இருக்கு. இது வந்து உண்மையிலேயே ilayaraja vairamuthu அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த ஒரு நட்பு, அதுக்கு பிறகு ஒரு விரிசல் எல்லாருக்கும் தெரியும். அதை கார்னர் பண்ணி அதை அந்த மனசை அந்த அந்த வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு தான் தொடர்ந்து கங்கை அமரன் பேசிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது, இதை பத்தி vairamuthuவும் பேசல.
ம்.
இதை பத்தி ilayarajaவும் பேசுனதில்லை, இவர் தான் பேசிட்டு இருக்கிறாரு.
ம். ஓகே.
இப்ப இந்த பிரச்சனையை பேசுனதுல அதுல chinmayi சொன்ன ஒரு வார்த்தை தான் ரொம்ப ஒரு பகீரா இருந்தது. அதாவது பக்கத்துல தான் வந்து சிஎம் வீடு, உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட போறாங்க அப்படின்னு.
ம்.
நம்ம சிஎம் வீடு உங்க பக்கத்துல சார், பார்த்து பேசுங்க சார், பக்கத்துல தான் சிஎம் வீடு அப்படின்னு.
ஆமா.
அப்ப சிஎம்க்கு இதுதான் வேலையா? ஒரு தவறான தவறு செய்கிறவரை ஒரு அரசாங்கம் வந்து குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய வேலை செய்தா அப்படிங்கிற தோணியில் பேசுறாங்க.
ம்.
அப்போ உங்க நோக்கம் என்னன்னா vairamuthuவை டச் பண்ணி நேராக போய் கவர்மெண்ட் மேலையும் அரசாங்கத்தின் மேலையும் திமுக மேலையும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை கூட்ட வேண்டிய நேரத்துக்கு போறாங்க. இவர் ஒரு அரசியல்
அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல.
இல்ல, பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படணும், பாதிக்கப்பட்டவருக்கான நியாயம் கிடைக்கணும், மாற்று கருத்து. அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு. நீங்க வந்து திமுக காப்பாத்துதுன்னு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஆதரவாளராக அவங்க சொல்றாங்க.
ம்.
கடந்த 10 வருஷமா யாருடைய ஆட்சி இருந்தது? இந்த அம்மா ஜெயலலிதா கவர்மெண்ட் இருந்துச்சா இல்லையா?
ஆமா.
அப்பெல்லாம் நீங்க ஏன் முயற்சி எடுக்கல?
ம்.
இப்போ இந்த 4 வருஷத்துக்குள்ளதான் அடிக்கடி வர்றீங்க, பேசுறீங்க. இதேமாதிரி நீங்க ஸ்ட்ராங்கா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா?
ம்.
கோர்ட்டுக்கு போங்க. இவர் vairamuthuவை காட்டிலும் கோர்ட்டை காட்டி vairamuthu பெரியாளா?
இல்ல.
அப்படி நீங்க உமன் கமிஷன் இருக்கு, ஆல் இண்டியா உமன்
அதான் கேஸ் ஓடிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே 6 வருஷமா.
இல்லை, அதை பத்தின எந்த எதுவுமே சொல்லலையே. அப்படி நேற்று அதை பத்தின டீட்டெயில் அவங்க கொடுத்துருக்கலாம். கேஸ் போட்டிருக்காங்க. இவர் கேஸ் போட்டால் நான் அதை ஃபேஸ் பண்றேன்றார்.
ம்.
vairamuthu தரப்புல எங்கள் தரப்புல கேஸ் பண்ணிக்கணும்னா லீகல் நாங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்குறோம்ன்றாங்க. சரி, அப்படி கேஸ் நடந்துட்டு இருக்க ஏன் பேசணும்?
ம்.
அதுவும் நீங்கள் கேஸே போட்டிருக்கீங்க.
ம்.
இப்போ ஜெயம் ரவி கனிஷா இஷ்யூவில் வந்து கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, கேஸ் நடந்துட்டு இருக்கு, வெளியில பேசக்கூடாது.
ம்.
இப்போ கேஸ் நடந்திருக்கு, உங்களுக்கு நியாயம் வேணுமா இவர் அசிங்கப்படுத்தணுமா?
ம்.
ரெண்டே கேள்வி தான். உங்களுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நியாயம் வேணுமா, இல்லை இவர் பொது வழியில் அசிங்கப்படுத்தணும்? எது வேணும்?
கோர்ட் தீர்ப்போட மக்களின் தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காக வராங்க போல.
கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்பு தாங்க பெருசு.
ம்.
தண்டனை அதான் கிடைக்கும். மக்கள் தீர்ப்பு என்ன தண்டனை கொடுத்துட்டு போறாங்க. கோர்ட்டு கொடுத்தா தண்டனை கொடுக்கும்.
ம்.
மக்கள் என்னத்தை கொடுத்துட்டு போறாங்க?
ஓகே.
மக்கள் வந்து அவர் திட்டலாம், அவங்க அவரை பற்றி தப்பாக நினைக்கலாம், தப்பாக அவர் சோசியல் மீடியாவில் போடலாம், அவருடைய பாடலை கேட்காம பாய்காட் பண்ணலாம். சட்ட ரீதியான இதுதானே வந்து உங்களுக்கு பெருசு. அந்த சட்ட ரீதியாக தண்டிச்சா தானே நீங்கள் உங்களுக்கு அவரை ஒட்டுமொத்தமாக நீங்கள் இது பண்ண முடியும், உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
ம்.
நம்ம அரசியல் சட்டம் அப்படி தானே இருக்கு.
ம். ம்.
அப்போ நீங்கள் அது தீர்ப்பு வரட்டும். தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரலன்னா நீங்கள் மக்கள் மன்றத்துக்கு போங்க.
ம்.
கோர்ட் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரல அப்படின்னா நீங்கள் மக்கள்கிட்ட அந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனால் இங்கே போனால் எனக்கு தீர்ப்பு கிடைக்கல, மக்கள் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லலாம்ல.
ஓகே.
மக்கள் மன்றமா நீதிமன்றமா? மக்கள் மன்றம் தான் பெருசு, அதான் தீர்மானிக்கிறது. ஆனால் சட்டத்தின் பிரகாரம் எது பெருசுன்னா நீதிமன்றம் தான்.
ம். ஓகே.
கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் தானே எல்லாமே இருக்கும்.
ம்.
அது முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், சாமானியனாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தானே.
ம்.
அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு நீதி வேணுமா இல்லை அவரை அசிங்கப்படுத்தணுமா? உங்களுக்கு நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, கோர்ட்டு உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கலன்னா நீங்கள் மக்கள்கிட்ட போங்க.
ம்.
இப்போ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப பொது இடங்கள்ல பேசுறது வந்து என்னன்னா, இப்போ உங்க உள்நோக்கம் வேறையா இருக்கு, அதான சந்தேகமா இருக்கு. உங்க உள்நோக்கம் vairamuthuவை பொது வழியில் அசிங்கப்படுத்தணும்.
ம்.
தமிழுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட ஒரு சாதனைகள் செஞ்சிருக்காரு, பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு, நிறைய பாடல்களும் கொடுத்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க வந்து ஏன் தொடர்ந்து இது மாதிரியான காயப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க?
உங்களுக்கு நீதி வேணும்னா நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, நீதி கிடைக்கலன்னா அடுத்து மக்கள்கிட்ட வாங்க. இப்போ கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்கன்னா கூட எப்படி நீங்க பொதுவெளியில தொடர்ந்து பேசலாம்? அதுதான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு.
ஓகே, நீங்க இப்ப இந்த கேள்வி வந்து முன் வச்சிருக்கீங்க. ஆனா இப்போ கங்கை அமரன் மேல ஒரு கேள்வி வந்திருக்கு. இத்தனை வருஷமா நீங்க குரல் கொடுக்காதவர் ஏன் இப்போ வந்து chinmayiக்கு ஆதரவா பேசணும்?
இல்லை, அந்த மேடையில் அந்த இடத்துல chinmayiயை கொஞ்சம் ப்ரைஸ் பண்றதுக்காக கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் நடந்திருக்கும்.
ம்.
ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பெண்களுக்கு அநீதி நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கும் தெரியும், அவர் சார்ந்த இசைத்துறையிலே தெரியும்.
ம்.
இன்னைக்கு சினிமா உலகத்தில் கொண்டாடப்படக்கூடிய பல மேதைகளுடைய வாழ்க்கையெல்லாம் கருப்பு பக்கம், அசிங்கமான பக்கம்.
ம்.
அதெல்லாம் கங்கை அமரனுக்கு தெரியும். அவர் குரல் கொடுப்பாரா?
கொடுக்கல.
கொடுக்கல. இல்லை இது வரைக்கும் ஏன் கொடுக்கல?
ம்.
chinmayiக்கு ஏன் கொடுக்குறீங்க? இப்போ எல்லாருக்கும் கொடுங்க.
ம். ஓகே.
இதே டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்ல chinmayi யாருக்காக போராடினாங்க? அந்த ரெண்டு பேருக்கு நீங்க குரல் கொடுத்தீங்களா?
ம்.
ஏன் chinmayiக்கு மட்டும் குரல் கொடுக்குறீங்க? இந்த மீட்டு மூவ்மெண்ட் எப்படி ஆரம்பிச்சதுன்னு நான் முதல்ல சொன்னேன்.
ம்.
டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெண் டப்பிங் கலைஞர்கள் வந்து ராதாரவி மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அதனால பிரச்சனை வருது, அவங்களை சஸ்பெண்ட் பண்றாங்க, அவருக்கு ஆதரவாக கொடுக்குறாங்க.
ஆ.
நீங்க அந்த ரெண்டு பேர் யாருன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு யாராவது நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா?
ம்.
இதே கங்கை அமரன் பேசியிருக்கிறாரா? அப்போ உங்க உள்நோக்கம் என்ன?
ம்.
அங்க vairamuthu இல்லை.
ஓகே.
இப்போ உங்களுடைய கார்னர் வந்து முழுக்க முழுக்க vairamuthu தான்.
ம்.
இந்த மீட்டூல மீட்டு இயக்கம் ஆரம்பிச்சிங்க. மீட்டூல ஏன் chinmayi மட்டும் தெரியுது, மற்றவங்களாம் இருக்கிறாங்களா அதுல?
ம். ஒரு வெல் நோன் செலிபிரிட்டின்னா அப்படி தானே தெரிவாங்க.
இல்லை, வெல் நோன் செலிபிரிட்டி இதே எஃபெக்ட் அவங்களுக்கும் கொடுக்கணும்ல, இதே குரலை அவர்களுக்கும் கொடுக்கணும்ல.
ம்.
அவங்களும் கலைஞர்கள் தானே. அப்போ அவங்கள பத்தி யாராவது பேசியிருக்கீங்களா?
ம். ம்.
எத்தனையோ பேர் அந்த மீட்டூல சேர்ந்தாங்களே, மீட்டூல மற்றவங்களும் செலிபிரிட்டி தான், அவங்கள பற்றிலாம் ஏன் பேசல நீங்க?
ம். ம்.
அப்ப இது வந்து இதுக்கு நிறைய உள்நோக்கம் இருக்கு, அரசியல் நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் இருக்கு. இவரை கார்னர் பண்ணா திமுக கார்னர் பண்ணலாம், அரசியல் ரீதியாக போகுது, அது மாதிரி போயிட்டு இருக்குது.
ம்.
இதை வந்து மக்கள் பொதுவாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் தொடர்ந்து இவங்க இதே பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு எந்த ஆதாரத்தும் கொடுக்கல, நீதிமன்றத்துக்கும் போகல, அப்போ இவங்கள்ட்ட ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் chinmayiக்கு ஒரு பிரச்சனை, மார்க்கெட் டவுனாக இருந்தது, அதை வந்து கொஞ்சம் இந்த முத்தமலை பாட்டு கொஞ்சம் தூக்கி விட்டுருச்சு.
தூக்கி விட்டுருச்சு.
அதை அப்படியே அப்படியே டெவலப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணுங்கிறத இதை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ கங்கை அமரனும் சரி chinmayiயும் சரி vairamuthuவை கார்னர் பண்றாங்கன்னு தான் சொல்ல வரீங்களா?
vairamuthuக்கும் ilayarajaவுக்கும் உள்ள பிரச்சனையை மனதில் வைத்து கங்கை அமரன் பண்றார்.
ம்.
கங்கை அமரன் chinmayiக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு, அவ்வளவுதான்.
Okay, fine. So அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் வந்து எழும்புது. என்ன அப்படின்னா, இப்போ chinmayi வந்து பீக்ல இருக்காங்க, மக்கள் அவங்கள சப்போர்ட் பண்றாங்க, அன்பன் chinmayi ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆகுது. ஸோ அதுல கங்கை அமரன் இணைஞ்சுக்க பாக்குறாரோ அப்படின்னு.
இல்லை, கங்கை அமரனை பொறுத்த வரைக்கும் 70 வயசுக்கு மேலே ஆச்சு. அவர் பார்க்காத உயரம் கிடையாது. 1000க்கு மேற்பட்ட பாடல் எழுதியிருக்காரு. ஒரு திறமையான கவிஞர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், அவர் மல்டி டேலண்டட் பர்சன். அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இப்போ சமீப காலமாக அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கோ அப்படின்னு தோணுது. அந்த ஏஜ்டு வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அதாவது ஒரு சிம் பண்ணிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி பண்றாரோ அப்படின்னு வெங்கட் பிரபே பார்த்தா சொல்வார்னு நினைக்கிறேன்.
ம். ம். பூமர் தாட்ஸ்னு சொல்ல வரீங்க?
அல்ல, அந்த அந்த வயசுக்கு உண்டான ஒரு தடுமாற்றம், எது சரி எது தப்பு, எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவரு வேற எதுவும் அவருக்கு இன்டென்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவர் ஏதோ போற போக்குல அந்த மேடையில ஒரு பரபரப்புக்காக பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அது கூட சேர்ந்து இவர் மேல் உள்ள ஒரு சின்ன வன்மம் இருக்கு இல்லையா, ஒரு கோபம் இருக்கு. அப்போ அண்ணனும் தம்பி, அண்ணனும் இவருக்குள்ள அந்த பிரச்சனை, அதை இந்த நேரத்துல பழி வாங்குறதுக்கு பயன்படுத்திட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ கங்கை அமரனுக்கும் வைரமுத்துக்கும் தனிப்பட்ட ஏதாவது ஒரு முரண்பாடோ சண்டையோ இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் உள்ள ஒரு பிரச்சனை, அது பிரிவு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க சேரவே முடியல. பலரும் முயற்சி பண்ணாங்க, பல டேரக்டர்ஸும் முயற்சி பண்ணாங்க, அதனால முடியவே இல்லை. முயற்சி பண்ண டேரக்டர்லாம் மூக்குடைஞ்சு தான் போனாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் பெரிய கதை. அது சமீபத்தில் கூட ஒரு திரைப்படத்துக்காக அவரை மூவ் பண்ணி, அவர் பையனை வச்சு பண்ணி, அந்த படத்துக்காக இவர் ஒரு டைரக்டர் மூவ் பண்ணி, அந்த டைரக்டர் இளையராஜாவால் மூக்குடைக்கப்பட்டாருங்கிறதெல்லாம் பெரிய விஷயம்லாம் இருக்கு. அப்படி நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு போயிட்டாங்க. அது ஒரு காரணம். அது அவங்களுக்குள்ள என்ன என்ன நடந்ததுன்றது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், இப்போ வரைக்கும் இல்லை.
ஓகே.
அதை வந்து இவர் கொஞ்சம் கார்னர் பண்றார். அதை வந்து இவர் வந்து அதனால vairamuthu மேல கொஞ்சம் ரிவெஞ்சாக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் அதை கார்னர் பண்ணும்?
இல்லை, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்றாரு. ஏற்கனவே அவருக்கு பிரச்சனை வரப்ப சொன்னார் இல்லையா, அந்த காப்பிரைட் இஷ்யூ வரப்பையும் வைரமுத்தை பத்தி பேசினாரு, இப்பயும் பேசியிருக்காரு. வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள பிரச்சனை இவர் தன்னுடைய பிரச்சனையாக இவர் எடுத்துக்கிறார், அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ இப்போ chinmayiக்கு வந்து கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் யாருமே வந்து மீட்டு அப்போ chinmayi கூட நிக்கல, இதான் வந்து உண்மை. இப்போ கங்கை அமரன் வந்து குரல் கொடுத்திருக்காரு. இப்போ கோர்ட்ல விட்னஸா இவர் போவாரா?
விட்னஸ் ஆனா அந்த கேஸ்ல இவர் எப்படி விட்னஸா வருவாரு? விட்னஸா இவர் எப்படி வருவார்? அந்த சம்பவத்தில் அவங்க என்ன ஆதாரத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, எவிடன்ஸ் அவங்க என்ன ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா அந்த எவிடன்ஸ் பேஸ் பண்ணி தான் விட்னஸை கூப்பிடுவாங்க. சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல நீங்க இருந்தீங்களா, இல்லை அந்த கம்பெனியில இருந்தீங்களா, ஏதோ ஒரு சோன் அதை அந்த ரிலேட்டடான எவிடன்ஸ் அதை தானே அவர் விட்னஸ் ஆவார். அவர் எப்படி விட்னஸாக போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை.
ஓகே. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் பத்தியும் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இத்தனை வருஷம் நண்பன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, நண்பனா இருந்தா தப்பு பண்ணா அப்படியே விட்டுருவேனா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. சோ நான் நல்ல நண்பனா நடந்துக்கிறேன் அப்படின்றத காட்ட விரும்புறேன்.
நல்ல நண்பன், நல்ல காதலன், நல்ல காதலிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நண்பர்களாக இருக்கிறப்ப, காதலர் காதலியாக இருக்கிறப்ப பகிர்ந்து கொண்ட அந்தரங்கங்களை கடைசி வரை பாதுகாப்பது தான் நல்ல நண்பர்கள், நல்ல காதலன், நல்ல காதலிக்கு அர்த்தம். அவர் செய்கிறாரா அப்படின்னு தெரியல.
ஓகே. சோ அப்போ என்ன vairamuthu தப்பு பண்ணாலும் இவர் மூடி மறைச்சிருக்கணும்.
இல்ல, தப்பு பண்றது இல்ல, தனிப்பட்ட பிரச்சனை. நீங்க ராஜபார்வை படத்துல நடந்தது இப்ப ஏன் பேசுறீங்க? chinmayi பிரச்சனை மட்டும் ஏன் பேசுங்க? ராஜபார்வை பாட்டு, அந்த பாட்டு ஹிட்டு, பலரும் கொண்டாடி தீர்த்துட்டாங்க, அதுக்கு விளக்கத்தையும் சொல்லிட்டாரு. ஏன் நீங்க அந்த பாட்டை பத்தி இப்ப பேசுறீங்க?
ஓகே.
அப்ப உங்களுக்கு தனிப்பட்ட வன்மம் தானே அது. chinmayi பிரச்சனைனா chinmayi பிரச்சனை மட்டும் பேசுங்க.
ஓகே.
ஏன் இந்த ராஜபார்வை பாட்டை பத்தி பேசுறீங்க? அந்த பாட்டை கொண்டாடி தீர்த்துட்டாங்க, அதுக்கு முன்னாடி விளக்கத்தையும் சொல்லிட்டாரு. அதீத கற்பனைக்கு உருவான ஒரு பாட்டு. ஒரு கண் பார்வையற்றவர் தன்னை இமேஜ் பண்ணவே கூடாது, இமேஜ் கனவு காணவே கூடாதா? அவனுடைய கனவுல அந்தி மழை பொழிகிறது. அந்த மழை என்ன கலராக வேணா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த உணர்வு தான் அவங்களுக்கு. மழை ஒரு மனிதனுடைய உடம்புல படுறப்ப அந்த ஃபீலிங்கை உணர்ந்து அவங்க சொல்லலாம்.
அது இமேஜின்ல கொண்டு வந்தாரு, அது கனவுல ஒரு கற்பனையில அவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க கண்ணுக்கா இங்கேயும் இதை போய் இங்கே வந்து இந்த வன்மத்தை எங்கே கேட்குறீங்க? chinmayi பிரச்சனை chinmayi பிரச்சனை மட்டும் பேச வந்தாங்க. நீங்க எப்பயோ எழுதுற பாட்டை எப்போ பேசுறீங்க?
ஓகே.
அந்த படமும் ஓடிடுச்சு, அந்த பாட்டும் கொண்டாடிட்டாங்க, இப்போ பேச வேண்டிய அவசியம் இருக்கு.
அதே மாதிரி கங்கை அமரன் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமும் வந்து சொல்லியிருப்பாரு. அதுல முதல்ல நல்ல கவிஞன், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, ஆனா நல்ல மனிதர் அல்ல அப்படின்றது.
நல்ல மனிதரா இல்லையான்னு இவர் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்?
ம்.
இவருடைய பழகுன வரைக்கும் இவர் எப்படி மனைவி, பிள்ளைகள் அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க தான் நல்லவரா கெட்டவரான்னு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்.
ம்.
யாருமே இந்த உலகத்தில் சந்தர்ப்பம் அமையாத வரைக்கும் நல்லவரும் கிடையாது, கெட்டவரும் கிடையாது.
ம்.
சந்தர்ப்பம் அமைந்தும் ஒருத்தன் வந்து நியாயமா நேர்மையா இருக்கிறான்னா அவன் தான் நல்லவன்.
ஓகே.
இன்னைக்கு இதே சினிமா திரும்பவும் சொல்றேனே, இதே சினிமாவில் நீங்கள் உயரத்தில் அண்ணாந்து பார்க்கக்கூடிய, எட்டாத உயரத்தில் வேற ஒரு இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கேவலமான வாழ்க்கை, அசிங்கமான வாழ்க்கை.
ம்.
அவர்களே நல்லவர்கள்னு சொல்லுவார் அவரு. இவருக்கும் தெரியும், அது இவருக்கும் நல்லாவே தெரியும் யாரை நான் சொல்றோம், யாரை எல்லாருமே இண்டஸ்ட்ரியில பேசிட்டு இருக்காங்க இதை பத்தி தான் 2 நாளா.
ம். ஓகே.
இவர் சம்பந்தப்பட்ட இடங்கள்லயே ஒரு அசிங்கம்லாம் நடந்திருக்கு, இதை பத்தி எல்லாம் பேசுவாரா?
ம்.
அவங்க நல்லவனா கெட்டவனான்னு சொல்லுவாரா?
ஓகே.
சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே.
அப்ப யார் நல்லவன் யார் கெட்டவன்கிறது முடிவு பண்ண வேண்டியது அவரை சுற்றி உள்ளவர்கள் தான்.
ம்.
நண்பர்கள், உறவினர்கள் தான், அவரை வச்சு படம் எடுக்கிறவங்க தான் நல்லவரா கெட்டவனாங்கிறது முடிவு பண்ணணும். இவர் சர்டிஃபிகேட் கொடுக்கறது இவர் யாரு?
ம். நான் பார்த்திருக்கேன், எனக்கு தெரியும் vairamuthu என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் வந்து சொல்லியிருப்பாரு.
ஏன் அப்ப இத்தனை வருஷமா சொல்லல?
அதுதான் சார் நான் உங்ககிட்ட கேட்டேன்.
அதுதான் கேட்கிறேன். அதாவது அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுல அது பயன்படுத்திட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, அவ்வளவுதான்.
ஓகே. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி இப்படி உத்தமமான ஒரு பொண்ணு மேல வந்து கேஸ் போட்டிருக்காங்க, ஏன் கேஸையும் சேர்த்து போடு அப்படின்னு.
என்ன கேஸ்? அவர் மேல என்ன கேஸ் போடணுமா? அவரும்
இவரும் வந்து குரல் கொடுக்குறாரு, கேஸ் போடு அப்படின்ற மாதிரி.
போய் கொடுக்க சொல்லுங்க, யார் வேணும்னா.
ம்.
அப்படி நேரம் இறங்கி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் chinmayiக்கு ஆதரவாக நான் ஒரு வழக்கு போடுறேன், ஆதரவாக நான் நிற்கிறேன், கேஸ் போட சொல்லுங்க. இல்லை நாளைக்கு காலையில போராட்டம் ஆர்ப்பாட்டம் கூட பண்ண சொல்லுங்க. அவர் யார் வேணும்னா, யாரை பிடிச்சி வச்சிருக்காங்களா?
ம்.
அவரா யார் அவரை பிடிச்சி வச்சிருக்கிறா?
ஓகே.
அவர் போய் நிற்கட்டும், அவருடைய லீகல் டீம் வச்சு பண்ணட்டும். அவர் அரசியல் கட்சியில் இருக்கிறாரு, அந்த பேக்ரவுண்ட் இருக்கட்டும். அதெல்லாம் யார் தடுத்தா?
ம்.
எதுக்கு நீங்க சொல்றீங்க? சொல்லாம செய்யுங்க. ஒருத்தவங்க உதவி பண்றதுக்காக வந்து 4 கேமரா வச்சுட்டு பேசுவாங்களா? சைலண்டா உதவி பண்ணிட்டு போங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. யார் வேணாம்னா அதையும் நீங்க வந்து நான் நிக்கிறேன், அண்ணன் நான் இருக்கிறேன், அப்பா நான் இருக்கிறேன், குரல் கொடுப்போம், வெற்றி போராட்டம் முளைக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இது எல்லாமே வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட ஒரு பிரச்சனை, chinmayiக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி அன்னைக்கு அங்க அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சு.
ம். அதே மாதிரி இன்னொன்னும் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி இத வந்து எதிர்க்கிற கட்சியும் ஆதரிக்கிற சட்டத்தையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு கங்கை அமரன் வந்து சொல்லியிருப்பாரு.
எந்த கட்சி எதிர்த்தாங்க? எந்த கட்சி எதிர்த்தாலும் தைரியமா சொல்ல சொல்லுங்க அவரை.
ம்.
அவர் எங்க வந்து நிற்கிறாருன்னா vairamuthu திமுக ஆதரவாளராக இருக்காரு.
ம்.
அப்ப திமுக அவரை காப்பாத்துன்னு சொல்றோம். நான் இதே இந்த முதல்ல கேட்ட கேள்வியை திருப்பி கேட்கிறேன். 10 வருஷமா அதிமுக ஆட்சி தானே இருந்துச்சு, அப்ப நடவடிக்கை எடுக்கல? 10 வருஷமா அதிமுக தானே இருந்துச்சு தமிழ்நாட்டுல.
ம். ஆ.
அந்த அம்மா ஜெயலலிதா தான் இருந்தாங்க.
ம்.
நீங்க அந்த மாதிரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணா விட்டுருவாங்களா?
ம்.
பெண்களுக்குன்னா நிறைய அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
நீங்க ஏன் அதை நடக்கல?
ம்.
இப்போ ஏன் பேசுறீங்க?
ம்.
அப்போ உங்க நோக்கம் வந்து வேறு வேறு நோக்கமா இருக்கு. இந்த அரசாங்கத்தை இவரை வச்சு கார்னர் பண்ணணும், இவர் ஒரு தவறான ஆளு, ஒரு தவறான இவரை காப்பாத்துறாங்க பாருங்க, கவர்மெண்ட் இப்படி இருக்கு.
ம்.
நீங்க யாரு? நீங்க பிஜேபியில் வேட்பாளராக நின்று யாருக்கு நேரில் இன்னைக்கும் பிஜேபியில் பல பொறுப்புகள்ல இருக்கிறீங்க.
ம். ம்.
அப்போ நீங்க நேரடியாக ஒரு அரசியல்வாதி கங்கை அமரனாக திமுகவை கார்னர் பண்ண முடியாம இந்த பேக்கெட் வழியா வர்றீங்க. இசையமைப்பாளர் பெண்களுக்கு குரல் கொடுக்குறேன், ஆதரவு அப்படி இப்படி இந்த பக்கம் வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருக்காரு.
ம். Okay, fine. So இப்போ இதுக்கு மேல வைரமுத்துவும் கங்கை அமரனும் நண்பர்களா இருக்க முடியாதா என்ன?
அதெல்லாம் சொல்ல முடியாது. காலை நாளைக்கே திருப்பி இருந்தாலும் சேர்ந்துருவாங்க. ஒரு ஃபோன் பண்ணி அண்ணன் நான் தப்பா பேசிட்டேன், இவர் கேட்டா தம்பி நீங்க அப்படியே பேசிட்டீங்கன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி. அதான் சினிமாவில் நிறைய அந்த மாதிரியான சண்டைகள் அரசியல் சினிமாவில் நிறைய நடந்திருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து திருப்பி வந்து அவங்க சேர்றது கூட வாய்ப்பு இருக்கு. தெரிய தவறாக பேசிட்டுன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நடக்கும். நம்ம இப்போ இன்னைக்கு நடந்த விஷயத்தை பேசுறோம், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ம். ஓகே. இப்ப என்னோட ரத்த உறவினருக்கு ஒருத்தவங்களோட பிரச்சனைனா நான் எப்படி அவங்களோட வந்து சேர்ந்துப்பேன்? இப்ப ilayaraja க்கு பிரச்சனை இருக்கிறப்போ கங்கை அமரன் எப்படி சேர்ந்துப்பாரு?
இல்லை, கங்கை அமரன் பார்த்தீங்கன்னா இப்போ ilayarajaவும் வைரமுத்துவும் பாட்டு எழுத மாட்டாங்க. ilayaraja யுவன் சங்கர் ராஜா எழுதியிருக்காங்களே,
ம்.
அப்பா கூட அவர் இணைந்து பயன் பண்ணல. ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பையன் கூட சேர்ந்து ஒர்க் பண்றாரு, அதை எப்படி ஏத்துக்குருவீங்க?
ஓகே. அதுல அவங்க சமரசம் தானே, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல.
அதே மாதிரி தான். அதாவது நீங்க ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா எல்லாரும் கூடயும் பிடிக்காம இருப்பாங்களா? வீட்டில் மாமா ஒருத்தருக்கு பிடிக்காது, மாமா பிடிக்காதுன்னா மாமா பையன் கூட பேசாம இருப்பாங்களா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்போம், ஒருத்தர் மட்டும் பேச மாட்டோம், 3 பேர் கூட பேசிக்கிட்டு இருப்போம், கான்டாக்ட்ல இருப்போம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து ஜஸ்ட் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ராஜா இதெல்லாம் பார்க்கவும் மாட்டார். அவர் ஒரு வேற ஒரு உலகத்துல இருக்கிறார். இசை அப்படி இப்படின்னு இந்த விஷயங்களை பத்தி இது வரைக்கும் அவர் பேசினதே இல்லை.
ம்.
இளையராஜா இதை பத்தி பேசினதே கிடையாது எந்த இடத்துலையும்.
ம்.
இத்தனை வருஷமா பேசினது இல்லை, இவர் தான் பேசிட்டு இருக்காரு.
ஓகே.
வைரமுத்தும் பேசினது இல்லை, இளையராஜாவும் பேசினது இல்லை, இவர் தான் பேசிட்டு இருக்காரு.
ம். ஓகே. அதே மாதிரி வந்து இப்போ chinmayi வந்து இது மூலமா கோலிவுட்ல திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாமா?
ஆல்ரெடி கொடுத்துட்டாங்களே, இந்த முத்தமலை பாட்டு ஒரு பெரிய ஹிட்டு தானே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. வாய்ப்புகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இதை ஒரு இதுவா பயன்படுத்திக்கிறாங்களா தமிழ் வாய்ப்புக்கு?
இல்லை, அந்த முத்தமலை பாட்டை ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம அந்த பாட்டு வந்து பெரிய லெவலில் போச்சு. அது தீ பாடினது பெஸ்ட்டாக, chinmayi பாடினது பெஸ்ட்டான ஒரு விவாதம் போச்சு. chinmayi பாடினதை பெரும்பாலானவர்கள் ஆதரித்தார்கள், ரசித்தார்கள். அதை வைத்து நிறைய வாய்ப்புகள் வரும் அவங்களுக்கு.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருந்தீங்க, இதோட நம்ம வந்து முடிச்சிடலாம். vairamuthu அமைதியாவே வந்து இருக்காரு அப்படின்னு, தப்பு பண்ணனால்தான் அவர் அமைதியா இருக்காரு அப்படின்றது ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, தப்பு பண்ணாரா இல்லையான்னு கோர்ட்டு தானே முடிவு பண்ணணும். கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கோர்ட்டுக்கு போன பிறகு தான் அவர் கோர்ட்டில் பேசுவார். பொது வழியில் பேசி எதுக்கு நம்ம இந்த தவறான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கட்டும், உண்மையாக இருக்கட்டும், அந்த பொது வழியில் விவாதிக்க வேணாம், நம்ம நீதிமன்றத்தை விவாதிப்போம்ன்றதுக்காக அமைதியாக இருக்கலாம்.
ஸோ இப்போ பாத்தீங்கன்னா கங்கை அமரன் வந்து chinmayiக்கு சப்போர்ட் பண்றாங்க. அண்ட் chinmayiக்கு வந்து நிறைய த்ரெட் வந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ கங்கை அமரன் chinmayiக்கு சப்போர்ட் பண்றதுனால த்ரெட் வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கங்கை அமரனே பெரிய நபர் தான். அவர் பல அமைப்பு யூனியனில் இருக்கிறாரு, அவர் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் இருக்கிறாரு. அந்த மாதிரிலாம் யாரும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
Okay sir. So நேரத்துக்கு நன்றி. நன்றி.